Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me? வாங்க, இது ஃப்ரைடேயோட vlog, அதாவது a day in my life. நான் வந்து மார்னிங் ஒரு வீக் டேயில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவேன், என்ன ஒர்க்கு, எத்தனை மணிக்கு எந்த ஒர்க் பார்ப்பேன் அப்படிங்கிறத வந்து நைட் வரைக்கும் இந்த vlogல நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் டே காஃபியோட ஸ்டார்ட் ஆயாச்சு. லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முள்ளங்கி குருமா, அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ட்ரையாக அரைச்சிட்டு இருக்கேன். மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, வரமல்லி, வரமிளகாய், தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துடணும். முள்ளங்கியை குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு பேனில் ஆயில் போட்டுட்டு எந்த ஸ்பைசஸும் போட வேணாம், because எல்லாமே அரைச்சிட்டோம். வெங்காயம் போட்டுட்டு முள்ளங்கியை போட்டு சால்ட், மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டோம். ஸோ அதனால கொதிக்க விடணும், வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சாட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சிருந்த மசாலா ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா முள்ளங்கி குருமா ரெடி. சைட் டிஷ்ஷாக புடலங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். புடலங்காய் முன்னாடி நாளே நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஸோ அதனால மார்னிங் வந்துட்டு ஈஸியாக இருந்தது. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, பாசிப்பருப்பு, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் புடலங்காய் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனா போதும். ஊற்றி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வெந்துடும். மூடி வைக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு தேங்காய் பூ is optional, வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பட் புடலங்காய் பொரியலில் தேங்காய் பூ போட்டால் தான் ஹஸ்பண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ லஞ்சும் வந்து ரெடி ஆயாச்சு. பேக்கும் பண்ணிட்டேன். ரைஸ், கர்ட், புடலங்காய் பொரியல், குருமா எல்லாமே. சஷ்வந்துக்கு கிளறியே வச்சுடுவேன் நான். Because குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடோட கிளறி வச்சாதான் சாப்பிட ஈஸியாக இருக்கும் இல்லையா. புடலங்காய் பொரியல் அவனுக்கும் ரொம்ப ஃபேவரட். ஸ்நாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் நொறுக்கு தீனி இருந்தது, அது ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருந்தேன். என்னன்னு தெரியல, ஒரு 3-4 டேஸாகவே வந்து எனக்கு ஃப்ரூட்ஸ் வேண்டாம், ஆப்பிள் எந்த ஃப்ரூட்ஸுமே வேணாங்கிறான். மேபி போர் அடிச்சிச்சு போல். சரி ஒரு சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க ஸ்நாக்ஸை வந்து வச்சுருந்தேன். ஸோ சஷ்வந்தி கிளப்பிட்டு ரெடி ஆயாச்சு. ஸோ அவனை ட்ரா பண்ணிவிட்டு வந்துட்டு தான் வந்து அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ரெடி பண்ணேன். ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக போகிறதா இருந்தாங்க ஆஃபீஸ். ஸோ வரும்போதே வந்துட்டு நூடுல்ஸ் எனக்கு ஆக்சுவலி சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ ஹஸ்பண்டும் வந்து ஓகே அப்படின்னாங்க. பட் ஹஸ்பண்டுக்கு வந்து எக்கு போட்டால் தான் அவங்களுக்கு நூடுல்ஸ் வந்து பிடிக்கும், இல்லைன்னா அவங்க நூடுல்ஸே எனக்கு பிடிக்கலன்றவாங்க. அதனால சரி it's okay. First யோசித்தேன், ஃப்ரைடே சாயந்தரம் விளக்கேற்றணுமே அப்படின்னு. சரி மார்னிங் தானே, நம்ம அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ 10 ருபீஸ் பேக்கெட் 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்துட்டு ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து நான் நூடுல்ஸ் ரெடி பண்ணேன். அப்படியே பால் பேக்கெட், காஃபி தூள் பவுடர் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஸோ அது என்னமோ தெரியல, ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்டார்டிங்லலாம் எங்கள் கல்யாணம் ஆன புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் வந்து நூடுல்ஸ் சாப்பிடுவேன். அவர் வேணாம், இது என்ன சாப்பாடு, இது எனக்கு பிடிக்கல பிடிக்கலம்பாங்க. ஸோ ஒன்ஸ் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எக்கு போட்டு பண்ணி கொடுத்தேன். ஸோ அதுலேருந்து அவங்க வந்து ஓகே எக்கு போட்டால் நல்லா இருக்கு, எக்கு போட்டால் எனக்கு கொடு, இல்லைன்னா எனக்கு நூடுல்ஸே வேணாம் அப்படின்றவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூடுல்ஸ், பாஸ்தா இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பவே மாட்டாங்க. அவங்களுக்கு இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி தான் பிடிக்கும். ஆக்சுவலி எனக்கும் அப்படி தான் பிடிக்கும். பட் அட் டைம்ஸ் இந்த மாதிரி நம்ம மாற்றி சாப்பிட்லான்னு தோணும். பட் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து காலை 10:10 or 10:15 அந்த மாதிரி ஆயாச்சு. ஹஸ்பண்டும் கிளம்பிட்டாங்க. நானும் வந்து பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடிச்சுட்டு சரி பெட்ஷீட் மாற்றிடலாம். Because every Friday mostly வந்து பெட் ஸ்ப்ரெட் நான் மாற்றிடுவேன். ஸோ அதனால் பெட் ஸ்ப்ரெட் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த பில்லோ கவர் வந்து நான் டிமார்ட்டில் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். 49 ருபீஸுன்னு நினைக்கிறேன். எஸ், 49 ருபீஸ். ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பெட்ஷீட்டுக்கு மேட்சாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படி தான் நான் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் வந்து பெட்ஷீட்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு குளிக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து டைம் வந்து 12:05.
ஹாய். ஸோ இப்போ டைம் பார்த்துருப்பீங்க 12:05. ஸோ ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. மோஸ்ட்லி வந்து ஃப்ரைடேஸில் தான் நான் வந்து வீக்லி வீக்லி பெட்ஷீட் மாற்றுவேன் நான். ஸோ பெட்ஷீட் மாற்றியாச்சு. ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டாச்சு. இப்போலாம் வந்து டீ வந்து என்னன்னு தெரியல, அந்த 11:30 12 o'clock tea குடிப்பேன். பட் இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஒரு 4-5 டேஸாகவே வந்து காஃபி தான் குடிக்கணும்னு தோணுது. ஸோ நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டேன். ஸோ எப்பயாவது டைம் கிடைக்கும்போது நம்மளும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா? எப்போவுமே வீடு, ஹஸ்பண்ட், குழந்தைங்க, மாமியார், மாமனார் இப்படியே இருக்கக்கூடாது இல்லையா? நம்மளுக்காகவும் நம்ம கொஞ்சம் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது இல்லை? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்கின் கேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒர்க் போகும்போதெல்லாம் அவ்வளோ நம்ம ஃபேஸில் பொல்யூஷன் இருக்கும் இல்லையா? ஒர்க்குன்னு கிடையாது, இப்போ நம்ம வந்து வெளியே ஒரு காய்கறி வாங்க போகலாம், ஒரு கிராசரி வாங்க போகலாம். நீங்கள் சும்மா நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே இறங்கி நீங்கள் வந்து ஸ்ட்ரீட்டுக்கு போனாலே போயிட்டு நீங்கள் உள்ளார வந்து நீங்கள் ஃபேஸை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் வச்சு லைட்டாக வைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு வரும். ஸோ அதனால அட்லீஸ்ட் நம்மளால் டெய்லி முடியலன்னா டெய்லி டோனர் வச்சு நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஸ்கின் கேர் இது. நான் எப்போவுமே எப்போ வந்து நான் பெங்களூரில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னா அதுக்கு முன்னாடி இதை பற்றின அவேர்னஸ்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்கின் கேர் எல்லாமே பெங்களூர் போய் நிறைய நான் வந்து கற்றுக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருந்து, என் ரூம்மேட்ஸ்கிட்ட இருந்து, என்னோடய சீனியர்ஸ்கிட்ட இருந்து, அந்த மாதிரி நிறைய கற்றுக்கிட்டது தான்.
ஸோ வந்து ஹிமாலயாவில் டோனர் இருக்கும். அந்த டோனர் தான் முன்னாடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், எந்த அலர்ஜி எதுவுமே இருக்காது. ஒர்க் முடிச்சுட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு டோனர் வச்சு நம்ம என்ன தான் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் அந்த டோனர் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ டஸ்ட்டு வரும். ஸோ அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் படுக்கும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்க எல்லா அழுக்கு, டஸ்ட்டு, டர்ட் எல்லாம் போயிடும். ஸோ that உங்களுக்கு எந்த பிம்பிள்ஸ் வராது. ஸ்கின் வந்து நீங்கள் வந்து ஃபேராக இருக்குமோ, டார்க்காக இருக்குமோ, டஸ்கி ஸ்கின்னாக இருக்குமோ அது முக்கியம் இல்லை. பட் நம்ம ஹெல்தி ஸ்கின்னாக இருக்கணும் இல்லையா, அதுதான். Because வந்து ஒன்ஸ் பிம்பிள்ஸ் இதெல்லாம் வர ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னாலே வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய க்ரீம் பின்னாடி, நிறைய ஸ்கின் டாக்டர்ஸ் பின்னாடி இதெல்லாம் ஓடுறோம். ஸோ அதெல்லாம் வர அதையும் மீறி சில பேர்த்துக்கு வரும். பட் அது வந்து அவங்களோட ஸ்கின் டைப்பு. பட் உங்களுக்கு ஸ்கின் நல்லா இருக்குது, சடனாக இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு கேர் பண்ணலைன்னு அர்த்தம். அதுதான். ஸோ நானுமே அப்படி தான், ரொம்ப நாள் கேர் பண்ணலை அப்படின்னா அப்பப்போ எப்பயாவது இந்த பிம்பிள்லாம் எட்டி பார்க்கும். ஸோ அந்த மாதிரி. ஸோ அதனால தான் வந்து வீக்லி ஒன்ஸாவது வந்து நான் டோனர் வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். இந்த வாட்டி நான் வந்து வாங்கினது காதி. இது வந்து மீஷோவில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அப்போ வாங்கினது. இது வாங்கி வந்து பார்த்திங்கன்னா 1 இயர்க்கு மேலே ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு ஒன் இயர் கிட்ட தான் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன், 1 இயருக்கு மேலே ஆச்சு, இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். Because அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒர்க் முடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் ஒர்க் முடிச்சுட்டேன். ஸோ நம்மளும் ஸ்கின் கேர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு ஒரு காட்டன் எடுத்துகிட்டு நல்லாவே டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி நல்லா சர்க்குலர் மோஷனில் ஐயில் பற்றாமல் பண்ணுங்கள். நல்லா இப்படி சர்க்குலர் மோஷனில் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நெக்கெல்லாம் கூட பண்ணலாம், நெக்குக்கு பின்னாடி எல்லாமே. Because நம்மளுக்கு ஒர்க் கிச்சனில் நின்று வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு வேர்த்து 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 அந்த இடம்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே பிளாக்காக டஸ்ட் டர்ட் ஆகி நிற்கும். பாருங்க, லைட்டாக குட்டி குட்டி குட்டியாக டாட் டாட் டாட்டாக தெரியும். ஸோ இது இத்தனைக்கு நான் இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இதை பண்ணிகிட்டு இருக்கேன். பட் ஸ்டில் பாருங்கள், அந்த குட்டி குட்டியாக மைன்யூட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது எல்லாமே போயிடும். ஸோ உங்களோட இஷ்டங்க, இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு இல்லை. நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஹெர்பலாக யூஸ் பண்ணிப்பேன். நிறைய பிராண்டில் இருக்குது உங்களுக்கு டோனர். லோட்டஸில், மாமாஅர்த்தில், மெப்லின், லாக்மே நிறைய பிராண்டில் இருக்குது. பட் நான் வந்து எப்போவுமே ரொம்ப வந்து மைல்டானது வாங்கிப்பேன். ஹிமாலயா வந்து கொஞ்சம் டோனர் மைல்டாக இருக்கும். அதே மாதிரி காதியில் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆக்சுவலி ரோஸ் வாட்டரும் கூட. இது வந்து டபுள், இது ரோஸ் வாட்டர் ப்ளஸ் டோனர் ரெண்டுமே சேர்ந்தது. நீங்கள் மீஷோவில் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
நான் அந்த லிங்க் எனக்கு கிடச்சிதுன்னா நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை நான் வந்து போடுறேன். ஸோ இது வந்து நீங்கள் டோனராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் இப்போ ஏதாவது வந்து இந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் போடுறீங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து இதை வந்து போட்டு இந்த ரோஸ் வாட்டரை வந்து நீங்கள் லைட்டாக அதில் ஊற்றி அதை ஃபேஸ் பேக்குக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது டபுள் இது, அதனால தான் இதை நான் சூஸ் பண்ணேன். ஸோ இதில் போட்டிருக்கிறது ஸ்கின் க்ளோ ஆகும்னு, பட் ஸ்கின் க்ளோ ஆகுதோ இல்லையோ ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான். இருக்கிற ஸ்கின் நம்மளுக்கு இருந்தால் போதும், அதுதான் நான் யோசிப்பேன் எப்போவுமே. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் பண்ணாலே போதும். டைம் கிடச்சா டெய்லியுமே பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஸ்கின் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு க்ளோவும் கிடைக்கும். Because நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கேன் ஹிமாலயா யூஸ் பண்ணும்போது, டோனர் அப்ளை பண்ணும்போது. பட் இப்போ எனக்கு வந்து டைம் எல்லாம் சுத்தமாக நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் டைம் கிடைச்சிதே அப்படின்ட்டு இதெல்லாம் நான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ஹோம்மேட் டிப்ஸ் தெரியுமா? வீட்டிலே வந்து ஏதாவது வந்து ஃபேஸ் பேக்கு, எனக்கு தெரிஞ்ச சில ஃபேஸ் பேக், ஹேர் பேக்கெல்லாம் வந்து கோயிங் ஃபார்வர்ட் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் நிறைய வந்து மைண்டில் இருக்குது, பட் வந்து அதை எடுத்து ஷூட் சம்டைம்ஸ் பண்ணுறேன், பட் ஷூட் பண்ண முடியல. ஒர்க் சீக்கிரம் முடிச்சுட்டு போய் சஷ்வந்தை பிக்கப் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது இந்த மாதிரி face pack, hair pack, hair fall ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹோம்மேட் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ டைம் ஆயாச்சு. இப்போ போயிட்டு குளிச்சுட்டு சஷ்வந்தை பிக்கப் பண்ண கிளம்பணும். பொறுமையாக பொறுமையாக அப்போ தான் கிளம்பலாம், ரஷ் ஆகாமல் இப்போவே ஸ்டார்ட் பண்ணாதான். டைம் இருந்தால் சாப்பிட்டுட்டு போவேன், டைம் இல்லை அப்படின்னா வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து எனக்கு இப்போ தான் கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாச்சு அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர்லேயே நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஹாட்டாக ஹேர் பாத் நம்ம எடுக்கக்கூடாது, வார்மில் தான் எடுக்கணும். வீட்டில் வந்து கீசர்லாம் கிடையாதுங்க. Because வந்து ஹஸ்பண்ட் சுத்தமாகவே வந்து ஹாட் வாட்டர் குளிக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால எதுக்கு வந்து தேவையில்லாமல் கீசர்லாம் போட்டுட்டு வேணுங்கும் போது மட்டும் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணி எடுத்து ஊற்றிக்கிறது. ஸோ அதனால் வந்து அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நானும் மொட்டை மாடியில் போய் நல்லா தலையை காய வச்சுட்டு வந்துட்டு சஷ்வந்தை பிக்கப் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ கொடை இல்லாமல் வெளியே போகவே முடியல, அப்படி அவ்வளோ உஷ்ணமாக இருக்குது. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7, 7:30 வரைக்கும் அந்த ஒரு பனி, அந்த ஒரு மாதிரி வந்து கிளைமேட் இதாக இருக்குது. பட் ஆஃப்டர் 8:30 அப்படியே டோட்டலாக மாறிடுது.
Now it's 2:40. So சஷாந்தை pickup பண்ணிட்டு வந்துட்டு தான் நான் வந்து லஞ்சு சாப்பிட்டேன். ஸோ எனக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுனாலே பிடிக்கும். இந்த சாப்பாடு அந்த சாப்பாடுலாம் இல்லை, அதுவும் நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிட்றதுனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி கேர்டு ஊற்றிக்கிறேன், because throat infection ஆகிட்டே இருந்தது. ஸோ லாஸ்ட்டாக கேர்டும் ஊறுகாவும் வச்சு திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். எல்லா துணியுமே நம்ம மிஷினில் போட முடியாது இல்லையா, சில துணியெல்லாம் நம்ம கையில் தான் வாஷ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் பால்கனியில் போட்டேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4:30. சஷ்வந்த் வந்து எப்போவுமே ஸ்கூல் விட்டு வந்து தூங்குவார். பட் அன்றைக்கி என்னன்னு தெரியல, அவன் வந்து எனக்கு தூக்கம் வரலமா, நான் இன்னைக்கு வந்து விளையாடணும், டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவனுக்கு பிடிச்ச ஷோ பார்த்துட்டு இருந்தான். வீட்டில் அவனே விளையாண்டுட்டு இருந்தான். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டோரா பூஜி வந்து ரொம்ப அவனுக்கு பிடிச்சி போச்சு. ஸோ அதில் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு விளையாண்டுட்டு அப்படியே பேசிகிட்டே இருப்பான். சம்டைம்ஸ் கேட்கும் போதே ஃபன்னாக இருக்கும். ஸோ அவனோடய நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்து நானுமே டிவி பார்த்துட்டு அவனோட பேசி விளாண்டுட்டு இருந்தேன். ஸோ சடனாக என்னன்னு தெரில, kesari சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து செய்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ரவையை வந்து வறுத்தாச்சு. நெய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்ததுனால ரொம்ப கெட்டியாயிடுச்சு. ஸோ அதை போட்டு மெல்ட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை வந்து நான் அதில் வறுத்தேன். எனக்கு வந்து பேசிக்காக பார்த்திங்கன்னா இந்த kesari பாயாசம்லலாம் முந்திரி இருக்கிறது பிடிக்கும். பட் திராட்சை அது என்னன்னு தெரியாது, அந்த நெய்யில் வறுத்ததுக்கப்புறம் எனக்கு அந்த டேஸ்ட்டே பிடிக்காது. பட் ஸ்டில் வந்து சஷ்வந்துக்கு ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க, அவங்களுக்காக நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணேன் நான். ஸோ முந்திரி திராட்சை ரெண்டுமே வந்து வறுத்து வச்சாச்சு. அண்ட் ஒன் மோர் திங், எப்போவுமே வந்து நம்ம kesari பவுடர் ஆட் பண்ணும்போது நீங்கள் வந்து பவுடராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணியில் லைட்டாக கலந்துட்டு லிக்விட் மாதிரி ஆக்கிட்டு ஆட் பண்ணுங்கள். டைரெக்டாக பவுடரை வந்து அது வந்து கேசரியாக இருந்தாலும் சரி வேறு ஏதாவது ஃபுட்டில் ஆட் பண்ணுறீங்கன்னா கூட மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து பவுடர் கலர் பவுடர் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் அட் டைம்ஸ் கேசரிக்கு கூட நான் கலர் போடாமல் பிளெயினாகவே நான் செஞ்சிடுவேன். பட் இந்த கலர் போட்டாதான் வந்து அந்த kesari ஃபீல் வருது அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டும் சஷ்வந்தும் சொல்கிறாங்க. எப்பயாவது தானே செய்கிறோம், ஸோ கலர் போட்டே செய் அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து ஆரஞ்சு கலர் போட்டு நான் செஞ்சேன். க்ரீன் கலர் கூட வீட்டில் இருக்குது. பட் என்னமோ தெரியல, எனக்கு கலர் யூஸ் பண்ணணுன்னாலே வந்து ஒரு மாதிரி வந்து இது எதுக்கு, இது தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நான் எப்போவுமே ஒரு டம்ளர், நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளாஸ், ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் நான் தண்ணி ஊற்றுவேன். ஆக்சுவலி வந்து நம்ம 4 டம்ளர் ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளரில் வந்து 1/2 டம்ளர் பால் அண்ட் 1/2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பால் நீங்கள் சேர்க்கும் போது கேசரியோட அந்த ரிச்னஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா நான் பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன் நான்.
ஏலக்காய் வந்து எப்போவுமே நம்ம தட்டி போடுறதை விட பவுடராக ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ ஏலக்காய் வேணுமோ எடுத்துகிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில், சின்ன ஜாரில் போட்டுட்டு 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி அரைச்சி பாருங்கள். அப்படியே பவுடராக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்துடும். இதை நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஏலக்காய் தேவைப்படுதோ, பொடி தேவைப்படுதோ அப்போ நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து எங்கள் அம்மாவும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ எனக்குமே வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? டக்குன்னு நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணுறோன்னா அந்த டைமில் உட்காந்து ஏலக்காய் நுணுக்கணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. ஸோ kesari ரெடி ஆயாச்சு. அப்படியே பிளேட்டில் ஊற்றிட்டேன் நான். Because அந்த பாத்திரத்துலேயே நம்ம வச்சுருந்தோன்னா உங்களுக்கு வந்து டைம் ஆக ஆக ரொம்ப அப்படியே இறுகி போயிடும். ஸோ வந்து நீங்கள் நெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான பிளேட்டில் வந்து ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா வேணுங்கும் போது அப்படியே எடுத்து வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை அப்படியே செட்டாக விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நல்லா ஆறிடணும். அதுக்கப்புறமா நைஃப் வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பீஸ் பீஸாக வரும் உங்களுக்கு, அப்படியே ஒரு ஸ்வீட் மாதிரி. ஸோ பட் வந்து சஷ்வந்த் வந்து அது வரைக்கும் என்னை வெயிட் பண்ணவே விடலை. உடனே வேணும் உடனே வேணுங்கவும் நான் வந்து கட்லாம் பண்ணல, அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு பீஸா நான் எடுத்து காமிக்கிறேன், நான் எப்படி வந்து அது இருக்கும் அப்படின்னு. ஸோ கேசரியை வந்து சாப்பிட்டுட்டே அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் அதை ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் இருந்ததை மட்டும் அவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு தென் வந்து நான் சாமி கும்பிட்றதுக்காக வாசலெல்லாம் கூட்டி விளக்கேற்றி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. ஸோ எப்போவுமே வந்து ஃப்ரைடே நான் ஆல்ரெடி போன வீக்லேயே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே மட்டும் இந்த கந்தசஷ்டி கவசம் மட்டும் நான் பார்ப்பேன். அட் டைம்ஸ் வந்து என்னை ஒரு பார்க்க விடுவான் சஷ்வந்த். பட் சம்டைம்ஸ் வந்து அப்படியே என்னை ஆஃப் மாற்றுங்க மாற்றுங்கன்றுவான். இந்த வாட்டி என்னமோ தெரியல, அவனும் பார்த்துட்டே இருந்தான். ஃபஸ்ட்டு விளையாண்டுட்டு இருந்தான். விளையாடுறது தம்பி சாமி பாட்டு போடுறாங்களா பாருனதுக்கு வேணும்னே ஆ சரிமான்ட்டு கிண்டல் பண்ணுற மாதிரியே போய் கையை கும்பிட்டுட்டு சாமி பக்கத்தில் போய் நின்றுட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் கேசரியும் ஓரளவு ஆறிடுச்சு, அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. Because அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா kesari அவனோட ஃபேவரெட்டு. எப்போ செஞ்சு கொடுத்தாலும் முகம் சுளிக்காமல் சாப்பிடுவான், அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு. அந்த நெய்யில் முந்திரி வறுக்கும் போதே அவனுக்கு அந்த வாசம் வந்து அம்மா என்னம்மா செய்றீங்க என்னம்மா செய்றீங்கன்ட்டு ஒடியாந்துட்டான் கிச்சனுக்கு. So now it's 7 o'clock. So இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் டைம். வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் நிறையவே வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க. Because 2 days almost 2.5 days leave இருக்கு இல்லையா? அவனுக்கு என்ன தோணுமோ தெரியாது, அந்த ஃப்ரைடே வந்துட்டாலே அவனுக்கு வந்து இந்த எழுதணும் படிக்கணும் அந்த மூடே இருக்காது. பட் கம்பல்சரியாக டெய்லி கொஞ்சமாவது எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நான் உட்கார வச்சிட்டேன். ஸோ தமிழ் தான் வந்து ஃபஸ்ட்டு எழுதிட்டு இருந்தார். Because அவன் எப்படின்னா சஷ்வந்த் எப்போவுமே எது வந்து அவனுக்கு கஷ்டமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு எழுதி முடிச்சிடுவார். தமிழ் தான் அவருக்கு கஷ்டமாக, அதனால் அதை உட்காந்து அவன் எழுதிட்டு இருந்தான். ஸோ இப்போ 8:30 ஆச்சு, இன்னும் எழுதி முடிக்கல.
அப்படியே மெதுவாக அங்கிட்டு இங்கிட்டு நான் கிச்சன் போகும்போது அப்படியே போய் விளையாட ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் வந்து உட்காந்துருவான். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 9:10க்கு தான் சார் எழுதி முடித்தார். ஸோ டின்னருக்கு வந்து தோசை அண்ட் மதியானம் வச்ச முள்ளங்கி குருமா இருந்தது, அதோட கொஞ்சம் தக்காளி சட்னி வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. சஷ்வந்துக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் கோல்டு இருக்குது, அதனால வந்து அவனுக்கு கஷாயம் நான் வந்து ஹோம்மேட் கஷாயம் தான் இது, வீட்டிலேயே நான் டானிக் மாதிரி ரெடி பண்ணுவேன். ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ்க்கு எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. நான் வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏஜ்லேருந்து இது கொடுத்துட்ருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பெரிய வெத்தலையாக இருந்தால், ரொம்ப பெரிய வெத்தலையாக இருந்தால் 1, சின்னதாக இருந்தால் 2, நல்லா கழுவிட்டு நல்லா கையிலேயே நசுக்கி போட்டுட்டு வர மல்லி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அளவு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தட்டி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், 2 கிராம்பு, இந்த நான் ஒரு கப்பு காமிச்சேன் இல்லையா, அந்த கப்பு தண்ணி அளவுக்கு 2 கிராம்பு எடுத்து கையில் நசுக்கி போட்டுருணும். அதுக்கப்புறம் இந்த எல்லாமே கொதிச்சு உங்களுக்கு அந்த 1 கப்பு அளவு நம்ம தண்ணி வச்சோம் இல்லையா, அது கொதிச்சு அரை கப்பு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க, கலரே மாறிடும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு லைட்டாக பெப்பர் பவுட்ரு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கொஞ்சோண்டு குழந்தைங்களுக்கு காட்டமாக இருக்கும், அதனால வந்து பனக்கல்கண்டோ நாட்டு சர்க்கரையோ லைட்டாக கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா கோல்டுக்கு ரொம்ப நல்லது, நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் வந்து day in my life. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Good night, bye.